வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது எழிராமன். பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படும் தேர்தல் ஆணையத்தை கலைக்க வேண்டும். தஞ்சையில் வாக்குரிமை காப்பு இயக்கத்தினர் வலியுறுத்தினர். இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் நடைபெற்ற வாக்குரிமை காப்பு இயக்கத்தின் சார்பில் தஞ்சாவூர் பனகல் கட்டிடம் அருகில் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் தேர்தல் ஆணையத்தை கலைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன தொடர் முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு வாக்குரிமை காப்பு இயக்கத்தின் தஞ்சை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பொறியாளர் திருநாவுக்கரசு தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தினை மக்கள் அதிகார மூத்த தலைவர் காளியப்பன் துவங்கி வைத்து பேசினார். கோரிக்கைகளை விளக்கி உலகத் தமிழர் பேரமைப்பு துணைத் தலைவர் அயனாபுரம் முருகேசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சக்திவேல், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மைய மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர், சிபிஎம்எல் மக்கள் விடுதலை மாநில துணைத் தலைவர் இரா அருணாச்சலம் ஆகியோர் பேசினர். ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவின் கூட்டாளியாக செயல்படும் தேர்தல் ஆணையத்தை கலைக்க வேண்டும், உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் நேர்மையான புதிய தேர்தல் ஆணையம் அமைக்க வேண்டும், வாக்குகளை திருடி முறைகேடாக அதிகாரத்தில் இருக்கும் பாஜக மோடி அரசு பதவி விலக வேண்டும், தேர்தல் ஆணையமே ஜனநாயகத்திற்கு குழிப்பறிக்கும் பேராபத்தினை தடுக்க வேண்டும், சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரில் பீகாரில் 65 லட்சம் மக்களின் வாக்குரிமை பறிக்கப்பட்டது ஜனநாயக விரோத செயல். பெண்கள், சிறுபான்மையினர், தலித் பழங்குடி மக்களின் வாக்குகள் பறிக்கப்படுகின்றன. வாக்குரிமை மட்டுமின்றி குடியுரிமையும் பறிக்கும் தேர்தல் ஆணையத்தின் செயல்கள் தடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. முடிவில் இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரைமதிவாணன் நன்றி கூறினார். G3 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண் சுபாஷ், தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரைமதிவாணன்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். வாக்கு திருடி ஆட்சிக்கு வந்த அரசை மன்னிக்க மாட்டோம். பாஜக அரசை மன்னிக்க மாட்டோம். கலைத்திடு, கலைத்திடு. வாக்கு திருட்டில் ஈடுபட்ட தேர்தல் ஆணையத்தை கலைத்திடு.